மேடையிலே அமர்ந்திருக்கிற திரையுலக வல்லவர்களே, வாழ்த்த வந்திருக்கிற தமிழ் உலக நல்லவர்களே, இன்றைக்கு பெருமாள் சாமி பிலிம்ஸ் வழங்குகிற ஒற்றாடல் என்ற படத்தின் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வாழ்த்துவதற்காக நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். இந்த படத்தினுடைய முன்னோட்டமாக சில பாடல்களை திரையிட்டு காட்டினார்கள். முன்னோட்டமாக ட்ரெய்லர் அதையும் போட்டார்கள். மிகவும் திருப்தியாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. சரியா பண்ணியிருக்காங்க. சின்ன படம்னாலும் சரியா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. சில நேரங்களில் சில படங்களை உட்கார்ந்தாலே நாங்களாம் அப்படி நெளிவோம். பாடல் அற்புதமாக இருந்தது. மியூசிக் டைரக்டர் விஜய் முரளியா, இவன் நாம் விஜய் பிரபுவா, விஜய் பிரபு வாழ்க, விஜய் முரளின்னு சொல்லிட்டாங்க யாரோ. எங்காலும் அதெல்லாம் போக மாட்டானே, ஏதாவது மைக் அடிச்சா நாட்டு செக்ஸ் கதை சொல்லிட்டு போய் உட்காந்துருவானே, அவன் எப்படி மியூசிக் போடுற அளவுக்கு தயாராகிட்டான் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தம்பி. ப்ரொடியூசர் பெருமாள் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், இயக்குனர் மணிகண்டனுக்கு வாழ்த்துக்கள், கதாநாயகன் நடித்த அவருக்கும் கதாநாயகிக்கும் வாழ்த்துக்கள். கதாநாயகி யாருமே நீங்கள் கண்டுக்கல, ஏன்னா தமிழ் பொண்ணமணி அப்பத்தியா புடவை வேற கட்டிட்டு வந்துட்டியா. அது இப்போ நம்ம ஆளுங்களுக்கு அவங்களுக்குள்ள வித்தியாசம். இப்போ தமிழ் பச்சை தமிழ் பிள்ளைன்றத புடவை கட்டிட்டு நம்ம தமிழ் பண்பாட்டோடு வந்து உட்காந்துருக்கு. இதே பல டைரக்டர்கள் தேடி போய் நார்த் இந்தியாவிலேருந்து கூட்டு வரானுங்க. ஒரு அரை மீட்டரில் ஒரு ஜாக்கெட்டு ஜட்டி போட்டுட்டு அந்த ஜன்னல் மாதிரி இருக்கும் ஒரு துணி, அது போட வேண்டியதில்லை, சும்மா பேருக்கு அதை ஒன்று போட்டுக்கிட்டு அப்படி சலுக்கு சலுக்கு சலு மேடையில் ஏறினா எல்லாரும் யாரையும் பேரரசையும் பார்க்க மாட்டாங்க, கௌதம் பார்க்க மாட்டாங்க, ராசி அழைப்பான் அதையே பார்த்துட்டு இருப்பார். அந்த மாதிரி இல்லை, அது நான் அதுதான்டா வேலை, அதுக்கு தான்டா வர்றேன் நான். இல்லை, இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, தம்பி PRO Rajkumar தன் தாயை, அது எங்கள் முரளி தான் பண்ணான், விஜய் முரளி. தாயை மதித்து வணங்குபவர்கள் வாழ்நாளில் எல்லாம் நல்லா இருப்பாங்க. தாயும் தந்தையும்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அந்த தாயை முன்னிறுத்தி மேடையில் அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணதுன்றது மிகப்பெரிய காரியம், மிகப்பெரிய காரியம். தாயை வணங்குகிற அத்தனை பேரும் வாழ்க்கையில் உயர்வாக இருப்பார்கள். இது ஒரு சின்ன படம் மாதிரி எனக்கு தெரியல, ஒரு நல்ல நிறைவாக இருந்தது. கேமரா அற்புதமாக பண்ணியிருந்தாங்க, மியூசிக் நல்லா இருந்தது, எடிட்டிங்லாம் நல்லா பண்ணி அந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கிற அளவுக்கு நல்லா இருந்தது. படம் முழுக இது நிலைக்கும் நீடிக்கும் நினைக்கிறேன். அப்படி இருந்தால் படம் நல்லா ஓடும். ஏன்னா இப்போ பயில்வான் ரங்கநாதன் சில சிரமங்களை சொல்லிட்டு போனார். பெரிய படங்கள்லாம் இந்த ஆண்டு சார், போன 18 இயரில் ஒரு 25-30 படம் பெரிய படம் வந்திருக்குன்னு வச்சுங்களேன். ஒன்லி 4-5 படம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. 4 படங்களை பெருசுனா ஒரு 20 கோடி 30 கோடிக்கு மேலே தயாரிக்கிற படம். அந்த ஹீரோவுக்கு 6 கோடி 8 கோடி 10 கோடி அதுக்கும் மேலே உள்ள ஹீரோக்கள். அந்த படமெல்லாம் ஏறக்குறைய ஒரு 4 படம் தான் தயாரிப்பாளருக்கு நட்டமில்லாத படம், லாபம் எல்லாம் இல்லை. இப்போ பெரிய படம் எடுத்தால் தயாரிப்பாளர் லாபம் இல்லை சார். ஏன்னா ஹீரோக்கள் முதல்ல 4 கதாசிரியர்கிட்ட கதை கேட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம பெரிய தயாரிப்பாளர்களும் ஹீரோ கிட்ட தான் போறாங்க. முன்னெல்லாம் எப்படின்னா கதையை கேட்பாங்க தயாரிப்பாளர். கதையை கேட்டு அப்பெல்லாம் டைரக்டர் ஒன்று தனியாக இருக்கும், முத்துராமன் தனியாக டைரக்ட் பண்ணுவார், கதாசிரியர் தனியாக இருப்பாங்க. கூட்டு முயற்சி. நல்ல கதையாக இருந்தால் டைரக்டரை கூப்பிட்டு பேசிட்டு இதுக்கு யார் ஹீரோ போடலாம் அப்படின்னு கதையை பார்த்து ஹீரோ போட்ட காலம் அந்த காலம். இப்போ ஹீரோ கிட்ட டேட் வாங்கிட்டு ஹீரோ சொல்றார் இந்த டைரக்டரை போட்டுக்கணும். அந்த டைரக்டர் எப்படி செலவை கட்டுப்படுத்துவான்? இன்னைக்கு பெரிய நஷ்டங்கள் உருவாவதற்கு காரணம் ஹீரோக்களும் டைரக்டரும் தான். அதுல சந்தேகம் இல்லை. பேரரசு ஒத்துக்குவாரு, ஏன்னா அவர் பீரியடு விஜய் வச்சு படம் எடுத்தாரு, ஆர்பி சௌத்ரி ப்ரொடியூசர், லாபகரமான படம். ஆக ராசி அளப்பணம் எத்தனையோ படம் பண்ணிக்காரு. தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீங்க படம் எடுக்கணுமே தவிர டைரக்டர்கள் நடிகர் நல்லா இருக்கணும், அவர் சக்சஸ் ஆனா அடுத்த படம் நம்ம கொடுப்பாருன்னு காக்கா பிடிக்கிற டைரக்டரால் தான் நிறைய செலவினங்கள், லாசஸ், நிறைய நட்டங்கள் ஏற்படுகிறது. நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், ஆந்திரா பிரமாதமா இருக்கு சார். தயவுசெய்து பத்திரிகைக்காரங்க இதை எழுதணும், இஷ்டம் இருந்தா எழுதுங்க. ஹீரோக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா?
ஒரு 20 கோடியில அல்லது 40 கோடியில ஒரு தயாராகுது சார் தெலுங்குல. தம்பி 40 கோடியில ஒரு படம் தெலுங்குல தயாராகுதுன்னா டைரக்டருக்கு 15 to 20% தான் நடிகருக்கு சம்பளம். 7 கோடி அல்ல 10 கோடிக்குள்ளதான் அங்கே சம்பளம். 40 கோடி மொத்த செலவானா நடிகருக்கு 10 கோடிக்குள்ளதான் சார் சம்பளம் இருக்கும். இந்தியில பார்த்தீங்கன்னா 15%, 100 கோடியில ஒரு படம் தயாரானா 20 கோடிக்குள்ளதான் அங்க சம்பளம். இங்க 100 கோடியில ஒரு படம் தயாரானா 60 கோடி சம்பளம் ஹீரோவுக்கு, 45 கோடி சம்பளம். நான் யார் பேரையும் சொல்ல விரும்பல, அது கொடுக்கறவங்க பொறுப்பு, வாங்குறவங்க பொறுப்பு. ஆனால் நட்டம்னா அப்படி அப்புறம் அதை தயாரிக்கிறது எவ்வளவு தயாரிப்ப? ஒரு படத்தை சார் ராமநாராயணன் படம் எப்படி எடுப்பார் தெரியுமா? 100 படங்கள் சக்சஸ்ஃபுல் பிக்சர், சின்ன 30 நாள் தான் சார் ஷூட்டிங், டயலாக் போர்ஷன் 20 நாள். பேரரசு ஒத்து தம்பி கௌதம்லாம் ஒத்துக்குவாங்க. 20 நாள் இல்லை 22 நாள் தான் சார் டயலாக் போர்ஷன்ஸ் ஷூட் பண்றது. சாங்ஸ் 5 நாள் 6 நாள், ஃபைட் 2 நாள் இல்லை 3 நாள். அதிக முக்கியத்துவம் ஃபைட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். அது ஹீரோக்களை நம்புறதை விட அவர் குரங்க நம்புவார், எருதை நம்புவார், நாயை நம்புவார். அவர் படம் எடுத்து அப்ப அநேகமா 30 லட்சம் தான் ஒரு படம் எடுப்பார் அவர். ஆனா அது வந்து 1 கோடிக்கு மேல தயாரிப்பு சம்பாதிச்சிருக்கு. எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் நல்லா இருந்திருக்கும். நீங்க மலையாளத்திலையும் கன்னடத்திலையும் தெலுங்கிலும் ஹீரோ 15% to 20% மொத்த செலவு படத்திலிருந்து அவ்வளவுதான் சம்பளம் வாங்குறாங்களே. இங்க எதுக்காக என்னதான் பண்ண போறோம்? இந்த சம்பளத்தை வாங்கி ஒரு ப்ரொடியூசரை நடுத்தரில் நிறுத்திட்டு என்னதான் பண்ண போறீங்கன்ற வேண்டுகோளா வைக்கிறேன். ஏன்னா அவங்களெல்லாம் கேள்வி கேட்கிற திறமை எனக்கு இல்லை, தகுதி எனக்கு இல்லை. ப்ரொடியூசரை வாழ வைங்க, இவ்வளவுதான் என்னுடைய வேண்டுகோள். இன்றைக்கு இந்த படம் நல்லா இருக்கு. ட்ரெய்லர் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இந்த படம் உண்மையாவே நல்லா எல்லாருமே ரசிச்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட படங்கள் ஓடினா சின்ன ப்ரொடியூசர்லாம் நல்லா மீண்டும் மீண்டும் வருவாங்க. ஆனால் இந்த கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 200 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதில் சின்ன படங்கள் ஒரு 15-20 படம் சக்சஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. சின்ன படம், ஹீரோக்கள் கூட இருக்காது. பரியேறும் பெருமாள் யார் சார் ஹீரோ?
பரியேறும் பெருமாள் ஒரு படம் வந்தது, புது முகம், படம் சக்சஸ்ஃபுல் போய் லாபகரமாக முடிஞ்சது. கோலமாவு கோகிலா, அதில் நயன்தாரா, அதுதான். மீதி எல்லாம் சாதாரண ஆட்கள். ஒரு வல்கர் கிடையாது, ஒரு அசிங்கம் கிடையாது. ரொம்ப நல்ல முறையில் பெரிய லாபகரமாக. இன்னைக்கு எல்கேஜின்னு ஒரு படம், இந்த ஆர்ஜே பாலாஜி தான் டைரக்டர், புதுமுக டைரக்டர் தான் பிரபு
சாரோட பையன்தான், அதை சொல்லணும்.
சார். அது என்னன்னா அதுக்காக தான் இதை சொல்றேன்னு அதை எஸ்டாப்ளிஷ் பண்றான். என்னுடைய மகன் KR பிரபு தான் டைரக்ஷன். அவன் பட்ட பாடு என்னன்னு தெரியும். என் வீட்டு வசதிகள் நல்லா இருக்கு, பல பேருக்கு நான் உதவி பண்றேன். ஆனால் அதுலேருந்து 10 காசு கூட நான் வாங்க மாட்டேன், நானா முயற்சி பண்ணி ஜெயிச்சு வருவேன் அப்படின்னு 15 வருஷமா என் வீட்டுக்கு கூட வராம, வீட்டுக்கு வந்ததே இல்லை. 15 இயர்ஸ் சத்தியம் பண்ணி இன்னைக்கு ஒரு படத்தில் ஜெயிச்சிருக்கான். இன்னைக்கு ஒரு வாரத்தில் 12 கோடி ரூபாய் கிராஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருக்குமே அது ஒரு லாபகரமா படம் இருக்கு. அது மட்டும் இல்லை, சின்ன படம் நிறைய நிறைய இப்போ 4 வருஷமா சின்ன படங்கள் ஜெயிக்குது. மக்கள் வர்றாங்க, மக்கள் தேட்டருக்கு வர்றாங்க. 3 நாள் பார்க்குறான். இந்த சண்டே ஃப்ரைடே ஒரு 20-50 பேர் போறான் தேட்டருக்கு. போனா அவன் வெளியே வந்து சந்தோஷமா படம் நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னா அடுத்த ஷோவுக்கு 150 பேர் ஆகுது. இவன் போய் வெளியே சொன்னா அடுத்த ஷோவுக்கு 400 பேர் ஆகுது. ஆனா சின்ன படத்துக்கு அதுக்குள்ள தேட்டருக்காரன் எடுத்துருவான். 3 நாள்ல படத்தை எடுத்து முடிச்சிருவான், கதையை முடிச்சிருவான். தேட்டருக்காரன் சின்ன படத்துக்கு தேட்டர் கொடுக்கறது இல்லை. எல்லாம் இந்த பெரிய பெருசா இருக்கணும் அவனுக்கு எல்லாமே. ஆக அவங்களாலேயும் சினிமா கெட்டு போகுது. அதுக்கு இருக்கான் ஒரு 7-8 பேர் இருக்கான் சினிமாவில், திட்டம் போட்டு கெடுக்கிறதுனே இருக்கான். ஆக இன்னைக்கு சினிமா நல்லா இருக்கு, சினிமாவில் எந்த குறையில்லை, ஜனங்க படம் பார்க்க வர்றாங்க. எத்தனை டிவி இவு இருந்தா கூட மக்கள் படம். ஆனால் நல்ல கதை சொல்லு, எடுக்கிறத நல்லா எடுத்து சொல்லு என்றுதான் மக்கள் கேட்கிறார்கள். ஹீரோ இருக்கானா புதுமுகமா பார்ப்பதில்லை. இன்னைக்கு ஒரு படம் சார், இதை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நான் ஜாக்கோர் தாங்கெல்லாம் நிறைய பேசணும். ஒரு நல்ல படம் சார், 90 சார், 90 என்னடா 90 90னா என்னது ஜாக்கு, இவனுக்கு தான் தெரியும்.
96 சார், 96 சக்ஸஸ்னால.
96 செக்ஷனில் 6 விட்டுட்டு 9 வச்சானா 9 பைய கேவலமா இருக்கான். காது கொடுத்து கேட்க முடியலையா.
ஒரு 4 பெண்கள் தண்ணி அடிச்சுட்டு பேசிக்கிறாங்களாம். என் வீட்டுக்காரன் ஒரு வாரம் கூட என் கூட படுக்கலன்றாளாம். என் வீட்டுக்காரன் போனவன் இன்னும் வரலன்றாளாம். அப்போ எவனோடி படுத்துக்கா? என்ன சார் படம் அது? எங்களை போலவங்கெல்லாம் கொஞ்சம் தமிழ் நல்லா இருக்கணும், பண்பாடு வளரணும், நீங்கள் எல்லாரும் விரும்புறதா தானே. ஒரு 3-4 கலெக்ஷனுக்காக நீ போய் இவ்வளோ கேவலமாக எடுத்தேன்னா அது வேற ஏதாவது தொழில் நீ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.